Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஒரு லட்ச ரூபாய் தான் கட்டியிருக்கிறாங்க. நாங்கள் திருப்பியும் கௌரி அம்மா வீட்டுக்கு போய் தலைவி வீட்டுக்கு கேட்டோம். எல்லாரும் போய் கேட்டதுக்கு உங்களால் முடிஞ்சது நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் வக்கீல் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஒன்று
குடும்பத்தோட தீ குளிச்சுதான் சாகணும். மகளிர் குழுவில் அரங்கேறிய மோசடி.
பணம் இல்லாம இல்ல, வட்டி கொட்டு சம்பாதிக்கிறாங்க. எங்க எங்க பணத்தை எடுத்து வெளிய வட்டி கொட்டு சம்பாதிக்கிறாங்க. வட்டி கொட்டு சம்பாதிக்கிறாங்க.
கதறி துடிக்கும் ஏழை குடும்பங்கள், அலட்சியம் காட்டும் அரசு அதிகாரிகள்.
கவர்மெண்ட் ஆளு எதுக்கு தேர்ந்தெடுக்கிறது? பொதுமக்களுக்காக தானே தேர்ந்தெடுக்கிறது. அவங்க அந்த ஆளுங்களே இந்த இந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கலன்னா நாங்க யார்கிட்ட போய் முறையிடுவோம்? நாங்க வயித்துல எலெக்ஷன் தான் சாகணும். நாங்க சாகணும்.
இவங்களே எங்களுக்கு இந்த பாதுகாப்பு இல்லைன்னா மக்களுக்கு அப்போ எதுக்கு காவல்துறை?
நான் என் கையெழுத்து ஏமாத்தி வாங்கி இவங்க துண்ணு விட்டால என்னை ஊட்ட சித்திரவதை பண்றாங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட்டை அடுத்த முகுந்தராயபுரம் பகுதியில் சுமார் முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மகளிர் சுயஉதவி குழுக்கள் இயங்கி வருகின்றன. இந்த மகளிர் சுயஉதவி குழு கூட்டமைப்பின் கீழ் இயங்கி வரும் முப்பத்தி ஐந்து குழுக்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரசு மூலம் கடனுதவி பெற்று தருவதாக கூறி குழு உறுப்பினர்களின் ஆவணங்கள் மற்றும் கையெழுத்துக்கள் பெறப்பட்டு இதன் மூலமாக சுமார் ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெருங்கடன் பெற்றதாக கூறப்படுகிறது. இதனிடையே இந்த கூட்டமைப்பின் கீழ் இயங்கி வரும் பன்னிரண்டு மகளிர் சுயஉதவி குழுக்கள் கூட்டுறவு வங்கியில் கடன் கோரி விண்ணப்பித்தனர். அப்போது அந்த விண்ணப்பத்தை எடுத்துக்கொண்ட வங்கி நிர்வாகம், உங்களுடைய பெயர்களில் ஏற்கனவே கடன் வாங்கியுள்ளார்கள், அந்த கடனை திருப்பி செலுத்தினால் மட்டுமே புதிய கடன் வழங்கப்படும் என கூறியுள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த மகளிர் குழு உறுப்பினர்கள் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என தெரியாமல் திகைத்து போயுள்ளனர். அதன் பிறகு அவர்கள் அனைவரும் சேர்ந்து கூட்டுறவு வங்கி மேலாளரை சந்தித்து பேசியுள்ளனர். அப்போது அவர் பேசும்போது சுமார் முப்பத்தி ஐந்து மகளிர் சுய உதவி குழுக்கள் கூட்டமைப்பின் சார்பாக ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கடன் பெறப்பட்டுள்ளது. ஏராளமான மகளிர் குழு உறுப்பினர்களின் ஆவணங்களை பயன்படுத்தி அதன் மூலம் இந்த மோசடி அரங்கேறியது வெட்ட வெளிச்சமானது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த உறுப்பினர்கள் இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பது விசாரித்தனர். இதையடுத்து இந்த மோசடிக்கு பின்னால் சம்பந்தப்பட்ட மகளிர் குழுவின் செயலாளர் கௌரி, கணக்காளர் விஷ்ணுபிரியா, நித்யா, வளர்மதி உள்ளிட்டோர் சம்பந்தப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இது குறித்து செயலாளர் கௌரியிடம் கேள்வி கேட்டபோது அவர் தரப்பிலிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. இதன் நீட்சியாக பாதிக்கப்பட்ட உறுப்பினர்களை கௌரி தரப்பினர் மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பண மோசடியில் ஈடுபட்ட கும்பல் மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டு சுயஉதவிக்குழு உறுப்பினர்கள் மூலமாக பெற்ற கடன் பணத்தை திரும்ப தர வேண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இரண்டு முறை புகார் மனு அளித்தனர். ஆனால் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட அதிகாரிகள் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
இதனால் விரக்தியடைந்த குழு உறுப்பினர்கள் கடன் உதவி வழங்கிய வங்கியில் முற்றுகை போராட்டம், சாலை மறியல், இறுதியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு அரசு அலுவலகங்களில் புகார் மனு அளித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்தபோதிலும் அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டப்படுகிறது. அதிகாரிகளின் இத்தகைய அலட்சிய போக்கை கண்டித்து எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாத பட்சத்தில் தாங்கள் குடும்பங்களுடன் தீக்குளித்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட பெண்கள் கண்ணீருடன் பேசியுள்ளனர். மகளிர் குழுவில் அரங்கேறிய இந்த மோசடி சம்பவம் ராணிப்பேட்டையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போட்டு திருவள்ளுவர் நகர்லேருந்து பேசுகிறோம். மகளிர் குழு சுய உதவியிலேருந்து எங்கள் பேர் மேலே ஒன்றே முக்கால் கோடி முப்பத்தி ரெண்டு குழுவுக்கு முப்பத்தி ரெண்டு குழு த குழுவிலேருந்து கௌரின்றவங்க முப்பத்தி ரெண்டு குழுவுக்கு தலைவி செயலாளரும் சேர்ந்து பேங்க்கில் போயிட்டு லோன் வருதுன்னு சொல்லிட்டு ஒன்றே முக்கால் கோடி எடுத்துன்னு இருக்கிறாங்க. ஒரு ஒரு குழு மேலேயும் பத்து லட்சம் போட்டு இருக்கிறாங்க. ஆறு லட்சம் தான் எங்களுக்கு குத்துக்கிறாங்க கையில். வெள்ளியம்மன் குழுவும் வைரம் குழுவுக்கும் நாங்கள் யாரும் காசு வாங்கலை, அஞ்சு பைசா கூட எங்களுக்கு வானா லோனுன்னு நாங்கள் சொல்லிட்டோம். அப்பயும் எங்கள் பேர் மேலே துட்டு எடுத்துக்கிறாங்க. நாலு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் வைரம் குழு எல்லாருமே கேட்ட எல்லா குழுவும் சேர்ந்து கௌரி அம்மா என்னால் கட்ட முடியாது, நீங்கள் எங்கே போய் பார்த்துக்கிறீங்களோ பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்தது நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். ஒன்றுக்கு ஆறு வாட்டி போய்க்கிறோம். போலீஸ் ஸ்டேஷன் சிப்காட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நாங்கள் மனு குத்துக்கிறோம். அவங்களும் என்னன்றாங்க, அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணிவிட்டு கையெழுத்து வாங்கிக்கின்னு போங்க நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க எங்களை. அது கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்ட்டு நாங்கள் மகளிர் ஆஃபீஸ் போனோம். அங்கே போனால் வளர்மதி மேடமும் அமுதா மேடமும் எங்களை ரொம்ப இது பண்ணுற மாரி பேசிட்டாங்க. எங்களுக்கு தெரியாது, யார் குத்தாங்களோ நீங்கள் யார் கையில் வாங்கினாங்களோ அவங்கள போய் கேளுங்கன்னு சொல்லிட்டு எங்களை இது பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க.
கவர்மெண்ட் ஆளு எதுக்கு தேர்ந்தெடுக்கிறது? பொதுமக்களுக்காக தானே தேர்ந்தெடுக்கிறது. ஆ? அவங்க அந்த ஆளுங்களே இந்த இந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கலைன்னா நாங்க யார்கிட்ட போய் முறையிடுவோம்?
இப்ப இருக்கிறவங்களும்
நாங்க வயித்துல எலெக்ஷன் தான் சாகணும்.
நாங்க சாவணும் சாவணும்
கஷ்டப்பட்டு கட்டி வச்சுக்கிறாங்க. கஷ்டப்பட்டு கட்டுறது அவங்க கட்டட்ட வருது. ஆ, ஏன் நாங்க கட்டுறோம்? எதுக்கு நாங்க கட்டுறோம் சொல்லு.
மொத்தம் ஒரு குழுவுல நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம், ஒரு குழுவுல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், மொத்தம் ஒன்பது லட்ச ரூபா ஆகுது, ஒன்பது சில்லற ஆகுது. அப்ப யாருக்கு நாங்க வாங்கவே இல்லை. நாங்க வாங்காத கடத்தை நாங்க ஏன் கட்டணும்?
நாங்க ஏன் கட்டணும்?
ஆ? நாங்க ஏன் கட்டணும்?
பணம் இல்லாம இல்ல, வட்டி கொட்டு சம்பாதிக்கிறாங்க.
ஆ.
எங்க எங்க பணத்தை எடுத்து வெளிய வட்டி கொட்டு சம்பாதிக்கிறாங்க.
வெட்டி விட்டாங்க, வெட்டி விட்டு சம்பாதிக்கிறாங்க.
நாங்க நாங்க
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.